வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. நம்ம சேனல்ல வர வீடியோஸை தொடர்ந்து நீங்க பாக்குறீங்கனாலே ஆன்மீகத்துல உங்களுக்கு ஈடுபாடு அதிகமா இருக்குன்னு அர்த்தங்க. ஆன்மீகத்துல உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்கு அப்படின்னா உங்களை அறியாம ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்க. அது என்ன தெரியுமா? இதுதான் என்னுடைய கடைசி பிறவியா இருக்குமோ அப்படிங்கிற அந்த கேள்வி உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்க. பிறவா நிலை அடையணும், பிறப்பிறப்பு சக்கரத்திலிருந்து விடுபடணுங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோல இதுதான் உங்களுடைய கடைசி பிறவியா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அஞ்சு முக்கியமான விஷயத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்ல போறேங்க. அந்த அஞ்சு விஷயத்தை நீங்க ரிலேட் பண்ணி பார்த்தாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இதுதான் உங்களுடைய கடைசி பிறவியா அப்படின்னு. அந்த அஞ்சு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இதுதான் உங்களுடைய கடைசி பிறவியா இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆன்மீகத்துல மிக அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு இருக்குங்க. உங்களை அறியாம ட்ரூத்தை தெரிஞ்சுக்கணும், உண்மையை தெரிஞ்சுக்கணும், கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற வாஞ்சை உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்க. பேர் புகழ் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்டை கொடுக்காது. உங்களுக்கு அந்த பிறவா நிலை அடையணும், பிறப்பிறப்பு சக்கரத்திலிருந்து விடுபடணுங்கிற அந்த சிந்தனை மட்டும்தான் அதிகமா இருக்குங்க. அதற்காக நிறைய ஆன்மீக பயிற்சிகள் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வருவீங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா எந்த விஷயம் செய்தாலும் அது நாலு பேருக்கு தெரியணும் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்காதுங்க. மனசாட்சி கட்டுப்பட்டு இறை சிந்தனையோட எல்லாத்தையும் தாழ்மையா தான் நீங்க செய்வீங்க. ரெண்டாவது விஷயம், இந்த பிறவிதான் உங்களுடைய கடைசி பிறவி அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்க வாழ்க்கையை நீங்க இக்வானிமிட்டியோட நீங்க வாழ்வீங்க. இக்வானிமிட்டின்னு நான் எதை சொல்றேன் அப்படின்னா சமநிலையோட உங்க வாழ்க்கையை வாழ்வீங்க. இன்பம் வந்தாலும் அதை உங்க தலைக்கு எடுத்துட்டு போறது கிடையாது, துன்பம் வந்தாலும் அதை இதயத்துக்குள்ள எடுத்துட்டு போறது இல்லை. உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த வாழ்க்கையில இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். ஒரு நாணயத்துல இருக்கிற ரெண்டு சைடு மாதிரி அப்படிங்கிற அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கு பயம் இருக்காதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாமே இம்பர்மனன்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே மாற்றத்துக்குள்ளார விஷயங்கள் அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்கிறதுனால பற்றற்ற பற்றோட இருப்பீங்க. டிட்டாச்ட் அட்டாச்மெண்டோட உங்க வாழ்க்கையை வாழ்வீங்க. உங்க வாழ்க்கையை நீங்க பற்றற்ற பற்றோடு வாழ்வீங்கன்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உலகத்துல இருக்க எல்லா விஷயத்தையும் நீங்க நேசிப்பீங்க, எல்லாத்து மேலேயும் அன்பு செலுத்துவீங்க. ஆனா எதற்கும் உரிமை கொண்டாட மாட்டீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த உலகத்துல இருக்க எல்லா விஷயத்துக்கும் உரிமையாளர் இறைவன் தான், பிரபஞ்சம் தான் அப்படிங்கிற அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கும். நம்ம இந்த பூமியில பிறக்கும் போது எதையும் நம்ம கொண்டு வரல, இந்த பூமியை விட்டு போகும்போது எதையும் எடுத்துட்டு போக போறது கிடையாது. இடைப்பட்ட காலத்துல நமக்கு எல்லாத்தையும் கொடுத்தது அந்த இறைவன், பிரபஞ்சம் அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்கிறதுனால நீங்க எதுலையும் அதிகமான பற்று இல்லாமல் உங்க வாழ்க்கையை நீங்க வாழ முடியுங்க. இந்த மாதிரி தன்மைகள் உங்களுக்குள்ள இருந்தது என்றால் இந்த ரெண்டாவது கண்டிஷன் நீங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? இதுதான் உங்களுடைய கடைசி பிறவி அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு சைலன்ஸ்னா ரொம்ப பிடிக்குங்க, அமைதினா ரொம்ப பிடிக்கும். கூட்டமா இருக்கிற இடத்துல உங்களால ரொம்ப நேரம் இருக்க முடியாதுங்க. தனிமையில இருந்தா கூட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க.
குறிப்பா தியானம் பண்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னைக்காவது ஒரு நாள் தியானம் பண்ணாம நீங்க விட்டுட்டீங்கன்னா கூட ஏதோ ஒரு விஷயத்த மிஸ் பண்ண மாதிரி உணர்வீங்க. தியானத்தின் மூலமா கிடைக்கிற அமைதி உங்களுக்குள்ள பெரிய ஒரு உற்சாகத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்குங்க. அதே மாதிரி இயற்கை சூழ்ந்த இடங்களுக்கு போய் அங்க மரங்கள், செடிகள், அங்க பறவைகளுடைய சத்தம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வருங்க. அதனால இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த இடங்களுக்கு போறதுக்கான முயற்சிகள் அடிக்கடி நீங்க செய்வீங்க. நாலாவது, மன்னிப்புங்கிறது உங்க வாழ்க்கையில தானா நடந்துருங்க. நீங்க கஷ்டப்பட்டெல்லாம் ஒருத்தரை மன்னிக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் செய்ய வேணாம். காரணம் என்ன தெரியுமா? நீங்க ஒவ்வொருத்தரையும் மனம் உடலை கடந்த நிலையை பார்க்க ஆரம்பிப்பீங்க. எல்லாரும் இறைவனுடைய துகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. அந்த ஆன்மாவா நீங்க எல்லாரையும் பாக்குறதுனால மன்னிப்புங்கிற அந்த ப்ராசஸ் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடந்துருங்க. இந்த உலகம் ஒரு மாயை. இங்க எல்லாருமே கார்மிக் ஸ்கிரிப்ட் படிதான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது அவங்களுடைய சப்கான்சியஸ் கண்டிஷனிங், அந்த கார்மிக் பேட்டர்ன் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இன்னொருத்தருடைய நடவடிக்கைகளை நீங்க பர்சனலா எடுத்துக்க மாட்டீங்க. ஒருத்தர் உங்களை காயப்படுத்துறாரு, வேதனைப்படுத்துறாரு அப்படின்னா அவர் அறியாமையிலிருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் விழிப்புணர்வோடு கிடையாதுங்கிற புரிதல் உங்களுக்கு இருக்குங்க. ஒருத்தர் உங்களை ஏமாத்திருக்கலாம், இல்ல துரோகம் கூட பண்ணிருக்கலாம். அந்த நபர்கள் கஷ்டப்படும் போது உங்க ஹார்ட் மெல்ட் ஆகும். எதற்கு இந்த துன்பங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க, இறைவா அவங்களுக்கு இந்த துன்பத்திலிருந்து விடுதலையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணுவீங்க. இந்த மாதிரி தன்மைகளை நீங்க வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய கடைசி பிறவியில நீங்க இருக்கீங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. கடைசியா ஐந்தாவதாக, மரண பயம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இருக்காது. ஏன்னா மரணத்தை பத்தி ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு இருக்குங்க. மரணத்தின் போது இந்த உடலை தான் நம்ம விட்டுட்டு போக போறோம், ஆன்மாவாக நம்ம இருப்போம், நம்ம கான்சியஸ்னஸ் எக்ஸிஸ்ட் ஆகுங்கிற அந்த உணர்வு உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி பல பிறவிகள் நம்ம வாழ்ந்திருக்கோம், பல தடவை நம்ம மரணத்தை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம், அனுபவிச்சிருப்போம். ஸோ மரணத்துக்கு அப்புறமும் நம்ம இருப்போங்கிற அந்த ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்குங்க. இந்த உடல் ஒரு ஆடை மாதிரிங்க, ஒரு காஸ்டியூம் மாதிரி. மரணத்தின் போது இந்த காஸ்டியூமை கழட்டிட்டு நம்ம ஆன்மாவாக ஆன்மீக உலகத்துக்கு நம்ம பயணம் பண்ணுவோங்கிற அந்த புரிதல் நமக்கு இருக்குங்க. அதனால இது உங்களுடைய கடைசி பிறவியா இருக்குமானால் மரண பயம் உங்களுக்கு இருக்காதுங்க. மரணத்தை துணிச்சலை எதிர்கொள்வதற்கான ஒரு மனநிலையோட தான் நீங்க இருப்பீங்க. மைக்கேல் நியூட்டன்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆன்மீக உலகத்துல ஏழு ராஜ்யங்கள் இருக்கு அப்படிங்கிறாரு. செவன் டைமென்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறாரு. ஒரு நபர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆன்மா இந்த ஏழு ராஜ்யங்கள்ல ஏதாவது ஒரு ராஜ்யத்துக்கு போகும் அப்படிங்கிறாரு. அஞ்சு ஆறு ஏழு ராஜ்யங்கள் வந்து உயர்ந்த நிலை அப்படிங்கிறாரு. ஒன்னு டு நாலு ராஜ்யங்கள் வந்து தாழ்ந்த நிலை அப்படிங்கிறாரு. அந்த ஒன்னு டு நாலு ராஜ்யங்களுக்குள்ள போற ஆன்மாக்கள் வந்து மறுபிறவி எடுத்து திரும்ப பூமிக்கு வரணும். ஆனா அஞ்சு ஆறு ஏழு ராஜ்யங்களுக்கு போன ஆன்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா மறுபிறவி எடுக்க தேவையில்லைங்க. அந்த அஞ்சு ஆறு ஏழு ராஜ்யங்கள்லயே அதற்கான பாடங்களை கற்றுக்கொண்டு அது இறைநிலை அடைவதற்கான முயற்சிகளை அங்கிருந்தே எடுக்கும் அப்படிங்கிறார். ஒரு நபர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆன்மா என்ன அதிர்வுகளை வெளிப்படுத்துதோ அதற்கு தகுந்த மாதிரிதான் ஆன்மீக உலகத்துல அது ராஜ்யங்களுக்கு போகும் அப்படிங்கிறாரு. இப்ப தாழ்ந்த அதிர்வுகளை அந்த ஆன்மா வெளிப்படுத்துச்சு அப்படின்னா அது ஒண்ணுல இருந்து நாலு ராஜ்யங்களுக்குள்ள போகும் அப்படிங்கிறாரு. உயர்ந்த அதிர்வுகளை அந்த ஆன்மா வெளிப்படுத்துச்சு அப்படின்னா அது அஞ்சு ஆறு ஏழு ராஜ்யங்களுக்கு போகும் அப்படிங்கிறாரு.
இப்ப நான் சொல்லி கொடுத்த இந்த அஞ்சு கண்டிஷன்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டா உங்க வாழ்க்கையில நீங்க அஞ்சு ஆறு ஏழு ராஜ்யங்களுக்குள்ள பயணம் பண்ண முடியுங்க, பிறவா நிலை அடைய முடியும். இந்த ஆன்மாக்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இந்த ஏழு ராஜ்யங்களை கடந்து இறைநிலை அடையணும் அப்படின்னாங்க. தெய்வீக ஒளியோட மர்ஜாகணும் அப்படிங்கறதான் இந்த ஆன்மாக்களுடைய குறிக்கோளுங்க. இந்த பூமியில நம்ம வாழும் போது வந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு இறை சிந்தனையோட நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னாலே அந்த பிறவா நிலையை நம்ம எல்லாருமே அடைய முடியுங்க. இறைவா, சோதனைகளை வெல்ல சக்தி கொடு மற்றும் உன் பாதம் சரணடைய முக்தி கொடு. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.